vetrimaran இயக்கி dhanush நடித்து 2007ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் polladhavan திரைப்படம். இந்த படத்தில் திவ்யா, daniel balaji, கிஷோர், முரளி, சந்தானம் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இந்த படம் பைசைக்கிள் தீவ்ஸ் என்ற இத்தாலிய திரைப்படத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. polladhavan ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாகும். இந்த படத்தின் மூலம்தான் vetrimaran இயக்குநராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்தை அவரே எழுதி இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். ஒரு நடுத்தர குடும்பத்தில் வளரும் ஒரு சாதாரண இளைஞன் பல்சர் பைக் வாங்க வேண்டும் என்ற கனவோடு பயணிக்கிறான். பைக் வாங்குவதற்காகவே வேலைக்கும் செல்கிறான். ஆசை ஆசையை பைக்கை வாங்குகிறான். பைக்கை வாங்கிய பிறகு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்ல நினைக்கும் நாயகனின் பைக்கை ஒரு கும்பல் திருடி விடுகிறது. அதற்கு பிறகு நாயகன் இந்த பைக்கை எப்படி கண்டுபிடிக்கிறார், என்ன ஆனார், பைக் என்ன ஆனது என்பதை படத்தின் கதையாக அமைந்தது. polladhavan திரைப்படம் நல்ல விமர்சனங்களை பெற்று வெற்றி அடைந்தது. இந்த படம் வெளிவந்த பிறகு பஜாஜ் பல்சர் பைக் மிகவும் பிரபலமானது. பெரும்பாலான இளைஞர்கள் அந்த பைக்கையே வாங்கினர். இந்த படம் வெற்றி அடைந்ததால் பல மொழிகளில் ரீமேக்கும் செய்யப்பட்டது. polladhavan திரைப்படத்தில் நடிகை திவ்யாவிற்கு பதிலாக kajal agarwal தான் நடிக்க இருந்தாராம். கால்ஷீட் பிரச்சனை காரணமாக அவரால் இந்த படத்தில் நடிக்க இல்லையாம். படம் வெற்றியடைந்த பிறகு இந்த படத்தில் நடிக்க முடியவில்லை என்று ஒரு நேர்காணலில் kajal agarwal வருத்தமாக பேசியிருக்கிறார். இதோ polladhavan படத்துக்காக எடுக்கப்பட்ட dhanush Kajal அகர்வாலின் ஒத்திகை புகைப்படங்களை இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.